அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஓகே, ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கி எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து தீபாவளி. தீபாவளி பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக என்னென்னு சொல்கிறது, மழையோட போய்க்கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து பர்த்டே, பர்த்டேக்கு வந்து ஒன்றுமே செய்யலாம் போயிட்டு சமைச்செல்லாம் அம்மா சாப்பாடெல்லாம் கொடுத்து விட்டுருந்தவா. நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து தீபாவளி என்றபடியாக நாங்கள் நல்ல வடிவாக பிறந்த நாளுக்கு எடுத்த உடுப்பே வந்து போடலாம் போயிட்டு இன்றைக்கு தான் போட்டிருக்கோம். என்ன அஸ்மி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே மாதிரி உடுப்பு எடுத்து எனக்கும் அஸ்மிக்கும் மற்ற வந்து பர்பிள் கலரில் சுரேஷனுக்கு எல்லாருக்குமே போட்டுட்டு இன்றைக்கு வந்து லீவு தானே, கடை வந்து நாளுக்கு ஒரு கொஞ்சம் நேரம் திறந்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து வீட்டை வந்து சமையல் நடக்குது. வழமை தான் மா நாங்கள் மாமியாக்கள் மச்சாளாக்கள் எல்லாரும் அக்காக்கள் எல்லாருமா சேர்ந்து தான் சமைச்சு சாப்பிட போகிறோம். இந்த முறை ஒன்றுமே செய்யலை, பெரிய அளவில் வந்து வெளியில் போயெல்லாம் வெளியில அவ்வளவு மழை மழை பெய்து கொண்டே இருக்குது, விடவே இல்லை. ஓகே, இன்றைக்கு வந்து தீபாவளியில் வந்து நாங்கள் என்னெல்லாம் செய்ய போகிறோம்ன்றதை தான் பார்க்க போகிறீங்க. என்ன அஸ்மி? ஓகே, என்ன செய்வோம் இப்போ? கும்பிட்டுட்டோம். நாங்கள் வந்து வந்து வழமை தான் அந்தோனியார் கோயிலுக்கு போய் வழியாக கும்பிட்டுட்டு அப்படியே வந்து இந்தியாவில் வந்து பிள்ளையார் கோயிலையும் வந்து கும்பிட்டுட்டு நிற்கிறோம். பார்த்தீங்களா அஸ்மியோட உடுப்பு, தீபாவளி உடுப்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்ன அஸ்மி பார்த்தீங்களா? இதான் வந்து என் மகள் இல்லை, என் தங்கச்சி. என்ன அஸ்மி? ஓகே, நாங்கள் என்ன செய்வோம் சார்? நீ வீட்டை வந்து சமையலெல்லாம் நடக்குது, மாமியாக்கள் வந்துருக்குன்னு இப்போ கும்பிட்டுட்டோம். நீ வந்து நாங்கள் கடையிலுக்கு போய் கொஞ்சம் பொருட்கள் வாங்க வேண்டியிருக்கு, அதே மாதிரி கொண்டு நாங்கள் வந்து வீட்டை போய் சமையல் சாப்பாடு எல்லாத்தையுமே வந்து பார்ப்போம். ஓகே, போன வருஷம் தீபாவளி உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு லெவலில் இருந்தது, மறக்கவே இயலாது. அது இதை பார்த்து கொண்டு இருந்தா சசிதாக்கா உங்களுக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எப்பயுமே வந்து நாங்கள் வந்து உங்களை மறக்க மாட்டோம். அந்த அளவுக்கு வந்து அன்பு கொடுத்து போன தீபாவளியை வந்து அவாவுடைய வந்து எல்லாமே வடிவம் அதெல்லாம் செய்து முடிச்சிருந்தா. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாருமே வந்து தீபாவளியை கொண்டாட போகிறோம். ஓகே, போவோமா சார்?
Get it done.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து கும்பிட்டுட்டு இப்போ வந்து எங்கே போகிறோம் அஸ்மி?
போய் கொண்டிருக்கோம்.
ஆ வீட்டை போய் கொண்டிருக்கிறோம்.
போய் கொண்டு
வீட்டை சமையல் நடக்குது. வளமையாக நின்று நான் எல்லாம் செய்து கொடுக்குறேன். இந்த முறை கோயிலுக்கு போயிட்டு போய் கொண்டிருக்கோம். நான் சுதேசன் எல்லாருமே வந்து மற்ற கொஞ்சம் ஃபோட்டோவும் எடுத்துட்டு போகிறோம்.
தானே
ஏன்னா நான் அப்பா நீங்களாம் ஃபோட்டோ ஷூட் கொஞ்சம் செஞ்சுட்டு போகிறோம். ஒரே மாதிரி உடுப்பு போட்டு
ஷூட் ஷூட்.
ஷூட் ஷூட் செஞ்சுட்டு போகிறீங்களா? ஷூட். ஓகே, பார்த்தீங்களா?
வாங்க இப்ப கிளம்பலாம். தீபாவளி நாள்ல பட்டாசு எல்லாம் நிறைய கொடுத்தாங்க.
ஆ
நான் இந்த பட்டாசு வாங்கி போலாமா?
ஓகே, பார்த்தீங்களா?
போலாமா?
ஒரே மாதிரி உடுப்பு போட்டு ஒரே மாதிரி இருக்கிறோமா நானும் அஸ்மியும்? என்ன போகலாமா?
போலாமா?
ஓகே, வாங்க போவோம். சுரேசன் டிரைவிங் செய்கிறேன்.
போலாமா?
ஓகே, நாங்கள் வந்து போவோம்.
போலாமா?
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கோயிலுக்கு எல்லாமே வந்து போயிட்டு வந்துட்டேன். வீட்டை சமையல் வந்து அறம்புறமாக தடல் புடலாக வந்து நடக்குது. வளமையாக நான் சமைக்கணும்னா நான் இன்றைக்கு ஒரு ஒரு ஆளுக்கு கோவம் வருது சொன்னால் டேட்டு தான் சமைச்சோம், முந்தின நாள் நான் தான் சமைச்சோம், இன்றைக்கும் தனியாக சமைக்க விட்டோம். வளமையாக நாங்கள் எல்லாம் சமைச்சு கொடுக்க வெளி தந்து சாப்பிட்றது தானே. இந்த இந்த வருஷம் தீபாவளிக்கு அவே சமைச்சு தட்டு காட்டுதான். இங்கே
நாங்க கோபம் மாதிரியா கதைக்கிறாங்க.
நீங்கள் கோவம் வர மாதிரி தான் காய்ச்சிருக்கீங்க உங்களுக்கு.
அதுக்கு கேட்கல, போன் ஆன்சர் பண்ணாது தான் அப்படி கேட்கல.
இல்லை, நீ சொன்ன நீ உங்களுக்கு ஒரு நாளைக்கு சமைச்சு தரலான்னு சமைச்சு தரல, நீ கோவம் வர மாதிரி தான் காய்ச்சி சொல்லிட்டா. சரியா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அம்மாக்கெல்லாம் சமையல் முடிச்சுட்டாங்க. வந்து கடைசியாக நான் ரெண்டு மூணு செஞ்சு கொடுக்குறேன். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நான் கேசரி செய்ய போகிறேன். கேசரி செய்யத்தான் காட்ட போகிறேன். வாங்க, கையில் சுத்தம் விட்டுட்டு முதல்ல வந்து ப்ளம்ஸ் கச்சா எல்லாத்தையுமே வந்து நல்லா நெங்கில வந்து பொரிச்சு எடுத்துட்டேன்.
இது படைக்கிறீல்ல தானே, கொஞ்சம் எடுக்கலாமா?
இல்லை, எடுக்கிறாரு.
சாப்பாடு செய்து முடியத்தான் கை வைக்கலாம். சுட்டுட்டா சரியா? எனக்கும் சுட்டுட்டான். ஓகே, இப்போ வந்து நான் ரவை வறுக்க போகிறேன். ரவையை வந்து அளந்து வறுப்போம்.
அதை மூடி விடுங்க வச்சுக்க. ம்
சரியா? ஓகே, இப்போ நாங்கள் வந்து நெய் பொரிச்ச நெய்யும் பிளம்ஸும் பொரிச்ச எண்ணெயிலேயே வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கொஞ்சம் எண்ணெய் விட்டு சி நெய் விட்டு நெய் இதுக்குள்ளே வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ரவையை போட்டு வறுப்போம். நல்ல பொன்னுரமாக வர மட்டும் ரவையை வந்து வறுப்போம். நெய்யிலே பாருங்க, நெய்யிலே வந்து வறுத்தெடுத்தா நல்ல வாசமாக இருக்கும். ஓகே, இதை வறுத்தெடுப்போம் பொன்னுரமாக.
உங்களுக்கு விரும்பினதா எடுத்து சாப்பிடலாம். ம் நிறைய சோறு சொல்லிட்டான்.
ஓகே, எங்கால வறுத்து கொண்டிருக்கோம். அது கொஞ்சம் பொன்னுரமாக வரட்டும். எங்களோட அடுப்பும் கொஞ்சம் வேகம் வேகமாக எரியுது. அப்போ கொஞ்சம் நிப்பாட்டி நிப்பாட்டி தான் என்னென்னு சொன்னால் அதை வந்து ஸ்லிம் சிம்மில் வந்து விட இல்லாமல் இருக்கு குறைவா. இப்போ நாங்கள் பொன்னுரமாக வறுத்துட்டு காட்டுவோம். சரி, ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பொன்னிறமாக வறுபட்டுட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் வந்து இதை வெறியாக எடுத்து வச்சுட்டு தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விடுவோம். ஓகே ம் ஓகே, இப்போ வந்து நான் ஒரு கப்புக்கு வந்து மூன்று கப் இல்லாட்டி மூன்றரை கப் தண்ணி விடலாம். தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க விடுவோம். ம் காட்டுங்க.
கைகளை என்ன தனியாக அதுக்குள்ள ஏன் ஊத்துற?
ஓகே, இது வந்து நல்லா கொதிக்கட்டும். அது நெய்யண்டபடியாக அந்த கலர் அப்படி இருக்குது.
ஆ.
நல்லா கொதிச்சு வரட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி வச்சுட்டு இதுக்கு வந்து நாங்கள் இப்போ கேசரியை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி
கேசரி இல்லை பரவாயில்ல.
சீ ரவை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி அப்படியே நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
இதை
வந்து நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் அப்படியே கட்டிப்படாமல் கிளற வேணும்.
கைவிடாம கிளறணும். கலர் என்ன தெரியும்?
கலரையும் கடைசியாக கரைச்சி போடுவோம். பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் கேசரியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டியாக வந்து ஒன்று இருக்கு. டக்காண்டு வந்து கட்டியாகுது. சரியா?
இதுக்கு என்ன போட போறியோ தெரியாது.
இப்போ என்ன போடணும்னு சொல்லுங்க நீங்கள். இப்போ வந்து நாங்கள் சீனியை போடணும். ஒரு கப் சீனிக்கு ஒரு கப், ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சீனி. இதை போட்டுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அப்படியே இது திருப்பி என்ன செய்யும்?
உருகும்.
ஆ, உருகி தண்ணியாக வந்துடும்.
ம் காணும் சரி.
ஒரு கப் ரவைக்கு ஒரு கப்
அப்போ கலர் இதை எப்போ போடுறது?
கலர். கடைசியாக நாங்கள் கேசரி கலரை வந்து கரைச்சி போட்டு விடுவோம். உருகுதா?
ம்
கிண்டி கொண்டு இருப்போம். இன்னும் கொஞ்சம் சீனி தாங்க போடும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் கட்டியாக வந்து இப்போ வந்து நாங்கள் ஃபுட் கலர் போடுவோம். கேசரி கலர் போட்டால் தான்
காணுமோ?
கலர் கொஞ்சம் போடலாம் போல. என்ன
ம் காணாம வடிவா வடிவா கலக்கா ஓகே வராம.
ம் ஆகலாம் கலர் போடாம. ஓகே, நல்லா கிண்டிட்டு
இது
நாங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டு பார்த்தீங்களா? நல்ல கலரில் வந்து கேசரி கேசரி. இப்போ என்ன செய்ய சொல்லுங்க?
கச்சான் போட போகிறோம்.
கச்சான் பிளம்ஸ் எல்லாம் போட்டு இதோட என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
கவிட்டு கொட்டணும் என்ன மாதிரி
கவிட்டு இப்படி கொட்டி இப்படி கிண்டிட்டு நெய் விடணும்.
நெய் ஊற்றணும்.
சரியா? இப்படி பார்த்தீங்களா?
இப்போ என்ன செய்யணும்? நெய் எப்படி கவுட்டு ஊற்றிட்டு அப்படியே கிண்டி கொண்டிருக்கணும். அது திரண்டு வர மட்டும் அப்படியே கிண்டி கொண்டிருக்கணும்.
இது ஊற்றி வைக்கிறது பெஸ்ட் எடுத்துட்டீங்களா? எண்ணெயெல்லாம் போட்டு, நெய்யெல்லாம் போட்டு.
இல்லை,
அப்போ எப்படி வைக்கிறீங்களா?
அப்படியே வச்சாலும் மாட்டி சாப்பிடலாம். நீங்கள் வெட் வெட்டி
அப்படி இல்லைப்பா, ஒன்று வெட்டினா வெட்டி சாப்பிட தான் நல்லா இருக்கும்.
வெட்டினாக்கா அது கொஞ்சம் மா கல் மாதிரி வந்துடும். வெட்டினா கொஞ்சம் க தண்ணி தண்ணியாக இருக்கும். இதுக்கு
தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு நான் கோல் வருது.
நெய் நெய்யிலேயே வந்து மிதக்கும். இப்போ உங்களோட முகமும் என்ன செய்யும் செல்லாக்கா?
நெய்
உங்களோட முகமும் மினு மினாண்டு வரும் நெய் சாப்பிட்டா.
நெய் சாப்பிட்டாவும்.
ஓகே,
ஆனால் எனக்கு நெய் பிடிக்காது.
உங்களை சட்டியில் ஒட்டா வருது.
ம்
ஓகே, என்ன நெய் ஊற்றினாலும் நல்லா தான். இப்போ உங்களோட கேசரி ரெடி.
ரைட்.
மேலாப்பா உதயகிருஷ்ணா நெய் பூசுவோம், போடுமா? உதயகிருஷ்ணா அசல் நெய் சரியா? அதுவும் கொஞ்சம் வாசத்துக்காக போடுவோம்.
கடைசியாக நெய்யாக தான் இருக்க போது உள்ள கேசரி.
நல்லா இருக்கும் மக்கா நெய்க்கு. ஓகே, பார்த்தீங்களா
கோல் வருது.
உங்களுடைய கேசரி வந்து ரெடி ஆயிட்டு நாங்கள் வந்து சாப்பிடுவோம். நாங்கள் வந்து பிறந்தநாள் சாப்பாடு சமைச்சு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சொன்னால் தீபாவளிக்கு எல்லாத்தையும் சேர்த்து சமைச்சு வீட்டில் இருந்து எல்லாருமே ஒன்றா சாப்பிட்றோம் சாப்பிடுவோம். சாப்பாடு நல்லா இருக்கும். சாப்பிடுவோம், சாப்பிட்டு பார்ப்போம். ம், எப்படி இருக்கு அம்மா கேசரி? நல்லா இருக்கா?
உடம்புக்கு தான் நல்லது.
நெய் உங்களுக்கு ஆகும், உங்களுக்கு ஆகுமா? நல்லா
வயசு போனாக்கள் நல்ல நாங்கள் நெய் போட்டு சாப்பிடலாம்.
அதிலே நானும் அவனுக்கு ஒரு இறைச்சி துண்டை போட்டு தீர்த்திருக்கலாம்.
உடம்பு முகமெல்லாம் நல்லா பொடிச்சுங்க. நல்லா இருக்கும். எப்படி இருக்கும்?
என்ன உடம்பு கொலசிங்கா வரும், சோ சோறு மேலே சரியா இருக்கும்.
ம்.
கேசரி சாப்பிடு.
சோறா கொலஸ்ட்ரால். ம், நான் நிறைய போட்டு வந்து வச்சிருக்கேன். பச்சை.
கேசு.
ம்.
ம்.
ம்
எப்படி இருக்கு கேசரி?
இது யார் சமைச்சது?
ஆ சமைச்சு நினைக்கிறீங்க?
நான் அம்மா நினைக்கல. இப்படிதான் டக்குன்னு செஞ்சுட்டா கேசரி சாப்பிடணும்.
ஆ ஆ எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கும். சூப்பர்.
எல்லாம் கேசரியா கரண்டியால் சாப்பிடுவாங்க. எங்கிட்ட விட்டு எல்லாருமே கையால தான் சாப்பிட்றாங்க.
உங்க கரண்டி நீங்க தானே
என்ன அஸ்மி?
நாங்களே போட்டு நாங்களே சாப்பிடுறோம். கரண்டி இல்லை.
அஸ்மிக்கு நல்லா இருக்கு போல அதான் இப்படி இப்படி சாப்பிட்றா.
ம் யாரும் சாப்பிட மாட்டோம்.
அங்க அம்மம்மா
எல்லாரும்
ஓகே,
ரெண்டு
தீபாவளி ஸ்வீட் நல்லதே இல்லை. எனக்கு நான் சும்மா வீட்டில் இருக்கீங்கன்னா இந்த ஸ்வீட்லாம் சமைக்க மாட்டாங்க.
நான் கொஞ்சம் போடுவோம்.
தீபாவளி தான் செய்யறது.
அச்சு அம்மம்மா ரெண்டு ரெண்டு கிலோட.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் சாப்பிட்டுட்டு எங்களோட கேசரி சாப்பிடுவோம். நாங்கள் நீங்கள் எல்லாம் கரண்டி எடுக்காம சாப்பிட்டீங்க.
நெய் மணக்குது, நெய் மணக்குது, நெய்
நெய் விட்டா நெய் மணக்காம தேனா மணக்கும். நெய் மணம் காணவே காணாது. அந்த இப்போ அந்த சேலம் பிரியாணி அந்த கடையில் அப்படியே நெய் இப்படி மிதந்தது. நெய் நல்லா இருந்துச்சு. ம்
நல்லா இருக்கா? லைட்டாக நெய்.
நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு. ம் ஓகே, தீபாவளி வந்து சமைச்சு சாப்பிட்டு இப்போ கேசரி சாப்பிட்டு கொண்டு படம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். எல்லாருமே இந்த விராந்தைக்கு இருந்து படம் பார்த்து கொண்டிருக்கோம். ஓகே, படம் எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் பட்டாசு கொளுத்துறத பார்ப்போம்.
ஹாய்.
வாங்க, ஏன் முடிகிற நேரம் பாருங்க தீபாவளி முடியும்.
என்ன முடியல நேரம்
அப்போ உங்களை தான் இந்த தீபாவளி கொண்டாட்டம்.
உங்க கோயிலுக்கு போயிட்டு
எல்லாருமே புது உடுப்பு தான் போட்டிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம்
கோயிலுக்கு போயிட்டு டவுன்ல தானே நிற்குள்ள ஆக்கள் நிக்க, நீங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்க.
கடையெல்லாம் திறந்துருக்காங்க.
உள்ள ஒன்றரை கடை திறந்திருக்கு, ஆக்கள் எல்லாம் டவுன்ல நிறைய பேர் இருக்கு, கூழ் பாருக்கு போகுது.
ஆ
நீங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்க.
அவ இப்ப கூட்டிக்கிட்டு போவா, பின்னேரம் கூட்டிட்டு வந்துடுவா.
நாங்கள் வீட்டை சமைச்சு சாப்பிட்றோம். நெடுகலும் நாங்கள் டவுனுக்குள்ளானே நிற்கிறோம். நாங்கள் அதான் டை வீட்டை நிற்கிறோம்.
வாங்க டவுனுக்கு போங்க.
பிறகு எங்கே எடுத்தீங்க இந்த பஞ்சாபி? வடிவா இருக்கு,
எஸ்எஸ் செட்டு
வடிவா இருக்கு. பார்த்தீங்களா? நான் எடுத்துட்டு வந்த அந்த செட்டிலே வா நாவல் கலரில் எடுத்திருக்கா. வீ கழுத்து நல்லா இருக்கு. ஓகே சரி, கோய் சாப்பாடு சோறு, இறைச்சிக்கறி,
என்ன சாப்பாடு? சாப்பாடு தானே. ரச்சிக்கறி வேணாம் எனக்கு, மிளக்கறி வேணும்.
மரக்கறியா வேணும். மரக்கறி சமைக்கலை போல இருக்கம்மா.
எனக்கு வச்சா
சமைக்கல, இறைச்சி மட்டும்தான் பிச்சவா.
அவ வச்சிருப்பா மருமகளுக்கு.
வெச்சா வெச்சா அப்ப நான் போற முடிஞ்ச சாப்பிட சாப்பிட இல்லை உண்மையை இவ்வளோ நேரம் சாப்பிடல. கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்துடுவேன்.
கோயிலில் தெரியல சாப்பாடு.
கோயிலுக்கு சாப்பிட
அப்போ வாங்கிட்டு வந்தீங்க பொங்கல் எல்லாம்.
அது நிறைய ஆக்கள் நான் வாங்கல.
சரி, அப்போ இப்படி சொல்லுங்க சார், கோயிலில் தர மாட்டா நீங்கள்.
அது பொங்கல் தானே இருக்கும், சாப்பிட மாட்டாங்க.
ம் சரி, ஓகே. அப்போ பட்டினியா இருங்க.
பாருங்க சமைச்சு உமா சமைச்சிட்டு அம்மா
ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு எல்லாமே இருக்கிறோம். ஒரு பின்னேற டைமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ நேரம் மழை பெய்துன்றது. இப்போ கொஞ்சம் மழை இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போகிறங்க தம்பி.
பட்டாசு
பட்டாசு என்ன செய்ய போறீங்க?
டம் டம் வெடிக்க போகிறேன். எல்லாரும் வெடிக்கிறாங்க, எனக்கு மட்டும்தான் வடி பார்க்கணும் போல இருந்தது.
என்னண்டு
எனக்கு மட்டும்தான் வெடியா கொளுத்து.
வெடிச்சு பார்க்கணும் போல இருந்த அங்காளையெல்லாம் வெடி கொடுத்துறாங்களா? இவன் வந்து இதாரும் வாங்கி தந்த.
இது அப்பா வந்து அந்த இரவு கொளுத்துட்டு கொளுத்தி பார்ப்போம், லைட் எரிதான் பார்ப்போம். அது கலர் கலர் லைட் இருக்கு.
கை வடிச்சிடும், கை
வாங்க
ஆ சரி வா, சரி வாங்க.
வடிச்சிடும் பாத்து.
அங்கால அங்கால. ஆ யார் கொளுத்த போகிறது?
ஆச்சு எங்க போகுது சார்?
இப்போ நாங்கள் கொடி இழுத்த போகிறோம்.
என்ன காலம் வரீங்க?
வெடியண்டா எனக்கு பயம் சரியான.
ஓடும் ரெடியா? கால் கால் ஏற்றி இப்போ சேர் பிளேட் ரத்தியில் ரெடியா நிப்பம்மா.
சரி அஜு காலை புதியாது அப்படி பார்த்தீங்கன்னா கால் வடிச்சிடும்.
ஓடுறதுக்கு ரெடியா நிப்பம்மா. அங்க பார்க்கணும்.
எனக்கு எப்படி
ஓடுறதுக்கு ரெடியா நிப்பம்மா.
சத்தம்
இங்க வீடியோ எடுக்கிற
கொளுத்த
கொளுத்த வெயில சாஜி நின்று கொளுத்துங்க. சரி
அப்புறமா நீங்க கொளுத்துங்க போங்க, நீங்க தான் தைரியசாலி.
உங்களோட அம்மா கொளுத்துற, அவன் கொளுத்திட்டு.
கொளுத்தி காலுக்குள்ள போட்டுருவாங்க சாஜி. இந்த காலுக்குள்ள
அதுக்குள்ள
இது ஒன்றும் படிக்க
அடே இரவு தாண்டி இதை கொளுத்திருக்கணும் சரி லூசு பிள்ளைகளே.
இரவு கொளுத்துனா தந்து இப்ப கொளுத்தி பண்ணிக்கிறீங்க.
இதுக்கு தான் ஆசைப்படி.
இப்ப கொளுத்த கூடாது, இரவு தான் கொளுத்துனா இது
அப்ப ஈக்கிள் வானம் இல்லையே, வாங்கிட்டு வந்தா கொளுத்தலாம்.
அது புஷ் புஷ்னு போகும், நல்லா இருக்கு.
ஆ சாஜிதான்
எடுக்காதீங்க.
ஆறு படை குளத்துல எங்க படி
இவரா? அது
பறந்துடுது.
அது போடுறது மேல
அது மேல போய் படிக்கிறது. அது நைட்டுக்கு தான் கொளுத்தி கொளுத்துறது.
சிறுவானம் சிறுவானம் மாதிரி
வேற வழி இல்லையே.
வெடியண்டாலே பயமான கொளுத்திட்டு ஒரு மாதிரி வந்துட்டேன்.
ரெண்டு ரெண்டு வாடி தான் இருக்கு.
அது இரவு கொளுத்துனா தான் மேல படுக்க வடி வந்துடுது.
இரவு கொளுத்தோம். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் தீபாவளிக்கு நாங்கள் வந்து உண்மையாக விடியவே நேரத்து கிளம்பி குளிச்சு, ஆனால் வந்து மழை இந்த முறை போன முறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக செலிப்ரேட் பண்ணியிருந்தோம் நாங்கள் தீபாவளியை வந்து சாரியெல்லாம் கட்டி நல்ல வடிவாக செலிப்ரேட் பண்ணாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா குடும்பத்தோட ஒவ்வொரு வருஷமுமே எந்த நிகழ்வுமே வந்து வளமையாக எங்களோட வீட்டில் குடும்பத்தோட தான் போகிறது. இந்த இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவாக எல்லாருமா மச்சாள் மாமியாக்கள் எல்லாருமா வந்து வடிவாக சமைச்சு சாப்பிட்டு நைட் ஃபுல்லாகவே வந்து எங்களோட இருந்து நாங்கள் இதை படுக்கைக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மூணு மணி ஆகிட்டு அவ்வளோ வடிவாக என்ஜாய் பண்ணி எல்லாருமே வந்து நைட் சமைச்சு சாப்பிட்டு விடிய எல்லாமே விடிய விழும்பி கோயிலுக்கு போய் ஃபோட்டோ ஷூட் வேறு கொஞ்சம் செய்துட்டு எல்லாமே வந்தனாங்க. உண்மையாக நல்ல வடிவாக இந்த தீபாவளி முடிஞ்சிருந்தது. பார்ப்போம் பார்த்துருப்பீங்க வீடியோவில் வந்து எல்லாருமே சந்தோஷமாக இருந்தாங்க அந்த நாள், அதாவது வந்து தீபாவளி நாளில். அதோட வந்து நான் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து என்னுடைய பர்த்டே வந்து பத்தொன்பதாம் தேதி தான் என்னுடைய பர்த்டே. ஆனால் எடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நேற்று தான் அப்லோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அவ்வளோத்துக்கு பிஸி என்றபடினால கடை அது இதுன்னு சொல்லி கொஞ்சம் பிஸி என்றபடினால நேற்று தான் அப்லோட் பண்ணியிருந்தேன். நிறைய பேருக்கு வந்து என்னுடைய பிறந்த நாள் தெரியாமல் நேற்று வந்து நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்குமே வந்து உண்மையிலுமே நன்றி. ஓகே, இதோட வந்து நான் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சச்சி. பாய்.